Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா 11/5/2024. ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி மூணாம் நம்பரை 3 டேஸ் ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். ஸோ லாஸ்ட் டேனால மூணாம் நம்பரை கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. மூணாம் நம்பர் ஆல் போர்டு, ஓகேங்களா? சிங்கிள் நம்பரு மூணாம் நம்பரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான அந்த மூணாம் நம்பருக்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 51க்கு 60ன்னு மார்க் ஆகிருக்கு. 64க்கு வந்து அப்படியே வந்துருச்சு. 70க்கு வந்து பவர் டபுள்ஸ் வந்திருக்கு. 5 வந்து பவராக மாதிரி இருக்குது. ஸோ 48க்கு வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 3ன்னு வச்சுக்கோங்க. நாலாம் நம்பர் அப்படியே கூட இறங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ 43 34, அதே மாதிரி 93 39, இந்த பேர் வந்து கண்டிப்பாக ஹிட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 84 48 இந்த பேர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம மூணாம் நம்பர் தான் அது அப்படியே பவரில் வர மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த 48 வந்து அப்படியே 43 கூட வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள், 93 39. ஆல்ரெடி நான் 93 39 பேர் கொடுத்துருக்கேன். அதே பேர் தான் திருப்பி சார்ட்டில் மார்க்கிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 37க்கு 73, 52க்கு 52, 93க்கு 93 39 வர ஹெவி சான்சஸ் இருக்குது. இதில் பாருங்கள், 8க்கு 4, 8க்கு 4, 8ஆம் நம்பர் வந்தாவே 4ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக இதில் வந்து பாருங்கள், 1க்கு 2, 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 2, திருப்பி வந்து இந்த மார்க்கிங் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வந்திருக்கு. ஸோ திருப்பி 2 வர வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆக மொத்தம் 3 டிஜிட் பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 239, 289, சாரி 234. இது ரெண்டு ஹெவியாக இருக்குது சான்சஸ்ஸு. ஸோ இதை பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹிட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா?